ஸ்டான்லி கியூப்ரிக்கினுடைய வயசு 70. அதுவும் அவர் ரொம்ப மெட்டிகுலஸாக ஒர்க் பண்ணுறவர் அப்படின்ற ஒரு பேர் வாங்கினவர். ஒரு ஓசிடி பிரச்சனை உள்ளவர். ஒரே ஷாட்டை திருப்பி திருப்பி எடுக்கிறது, ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட். அப்படி இருக்கிற ஒருத்தர் அந்த வயசில் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் அந்த படம் வர்றதுக்கு முன்னால் அவர் இறந்துடுறாரு. இது ஒரு இயற்கையான மரணமாக கூட இருக்கலாம். இயற்கையான மரணம் தான். இவங்க நாங்கள் அதெல்லாம் நம்ப மாட்டோம். அதுக்கு உள்ள ஏதோ ஒரு சதி இருக்குது. அவர் அந்த செக்ஸ் கல்ட், அந்த ஜூயிஷ் செக்ஸ் கல்ட், இந்த செக்ஸ் கல்ட், இந்த செக்ஸ் ஆர்ஜி அப்படின்ற விஷயம் உலகம் முழுக்க எல்லா கல்ச்சர்லையும் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்ஷியன்ட் இஜிப்சியன்ஸ் அங்கேருந்து ஆரம்பித்து ரோமன்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. ஓகே. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, யாராவது ஒரு ஜூ இந்த மாதிரி ஒன்றை பண்ணியிருப்பான், உடனே பார்த்தீங்களா எல்லா ஜூஸும் இப்படி தான் பண்ணுறாங்க, கியூப்ரிக் ஒரு நல்லவர், அவங்கள பற்றி அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணி ஒரு படம் எடுத்தார், அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு கதையை வந்து கட்டி விட்றாங்க. அப்போ நான் சொன்னேன், அந்த கமெண்ட் செக்ஷனில் நானே சொன்னேன், FW மர்னோவ் அப்படின்ற ஒரு ஃபிலிம் மேக்கர் ஒருத்தர் இருந்தார் ஜெர்மனியில். அவர் நீங்கள் பார்த்துருக்கலாம், நாஸ்ஃபரட்டு அப்படின்ற ஒரு படம் ஒன்று உண்டு. 1920s அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிராக்யூலா அப்படின்ற ஒரு நாவல் ஒன்று உண்டு. இவர் ஸ்டோக்கர், பிராம் ஸ்டோக்கர் எழுதின ஒரு நாவல். அந்த நாவலை பேஸ் பண்ணி இவர் நாஸ்ஃபரட்டு அப்படின்ற ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பார். ரொம்ப ஃபேமஸ். நான் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கலாம். இப்போ போன வருஷம் தான் அதனுடைய ரீமேக் ஒன்று வந்துச்சு. ஓகே. அந்த FW மர்னோவ் 1931 ஒரு படம் ஒன்று எடுத்தார், டபு அப்படின்ற பெயரில். அந்த படத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கலிஃபோர்னியா அங்கே அந்த படத்தை ப்ரீமியர் பண்ணணும். ஓகே. ஆனால் அந்த படத்தை அவங்க வெளியிடுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் அவர் இறந்துடுறாரு. அது ஒரு கார் ஆக்சிடென்ட். அதுவும் இதே மாதிரி படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால். ஓகே. அந்த படம் என்னன்னா, ஒரு ஐலாண்டில் உள்ள ஒரு காட்டுவாசி கூட்டம், அவங்கள பற்றிய ஒரு கதை. இப்போ அதில் என்ன இலுமினாட்டி இருந்துச்சு? அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இயற்கையாக நடக்கிற ஒரு சில மரணங்கள், ஒரு சில கொலைகள், ஒரு சில இயற்கைக்கு மாறாக நம்ம நார்மலாக இருப்பாங்க, இறந்துருப்பாங்க. உடனே பார்த்தீங்களா இது வந்து ஏதோ ஒரு சதி அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து இமேஜின் பண்ணுறது. சதி இருக்காது அப்படின்னு நான் சொல்லலை. ஆனால் நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணணும், நம்ம அதை போய் ஆராய்ச்சி பார்க்கணும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கணும். இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸ்ட்ரைட்டாக இலுமினாட்டி அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டு போயிடுவாங்க. இதுதான் எங்கள் பிரச்சனை. அப்போது எப்பவுமே நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம வந்து நம்ம ஒரு அறிவுபூர்வமான ஒரு இன்டலெக்சுவல் சமூகமாக நம்ம எப்போ மாறுவோம் அப்படின்னா, நம்ம கட்டுக்கதையை நம்ம நம்பாமல் நம்ம சொந்த மூளையை பயன்படுத்தி, நமக்கு அறிவு இருக்குது, நம்ம தேடி பார்க்கணும். ஒரு பிரச்சனையை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் 1000 பிரச்சனை வரலாம். ஆனால் அந்த பிரச்சனையை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம்? சம்மந்தமே இல்லாமல் ஒரு குரூப்பை வந்து நம்ம ப்ளேம் பண்ணிட்டு நம்ம போயிடுறோமா, இல்லை நம்ம உண்மையை தேடி பார்க்குறோமா?
ஏன்னா இங்கே பெரிய பிரச்சனைன்றது உண்மை. ட்ரூத் அப்படின்றது தான் இன்றைக்கி பெரிய பிரச்சனையாக இருக்குது. பொய்களை வந்து ரொம்ப ஈஸியாக பரப்பிட்டு போயிடலாம். ஆனால் அந்த பொய்களை மறுத்து நம்ம உண்மையை கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ கான்ஸ்பிரசியே நடக்கலையா அப்படின்னா நடந்திருக்கு. ஓகே, உலகமெங்கும் இந்த மாதிரி முக்கியமாக வாட்டர் கேட் நீங்கள் படித்து பாருங்கள். நான் அதை பற்றி பேசுகிறேன் ஒரு நாள். அமெரிக்க அதிபர் அவரே இது உள்ளே புகுந்து இந்த வேலைகள்லாம் பண்ணியிருப்பார். அப்போது உண்மையாகவே இந்த மாதிரி கான்ஸ்பிரசிஸ் நடந்திருக்கு. இன்னொருத்தருக்கு எதிராக ஒரு கவர்மெண்ட்டே அவங்க உள்ளே இறங்கி அவங்க செயல்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் அது ஒரு தனிப்பட்ட ஒரு இன்சிடென்ட், ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட். இவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து வச்சு அதை பொதுமைப்படுத்தி, அதான் பிரச்சனை. எங்கேயோ நடக்கிற ஒரு பிரச்சனையை பொதுமைப்படுத்தி அந்த விஷயத்தை பண்ணவங்கள எல்லா விஷயத்துலையும் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறது. அப்போ coincidence is not a conspiracy. Okay, கோஇன்சிடென்ஸாக ஒரு விஷயம் நடக்குது, அது நமக்கு புரியாது. நமக்கு புரியாத பல விஷயங்கள்லாம் நடக்கும். அதெல்லாம் வச்சுக்கிட்டு கொண்டு வந்து அதை கனெக்ட் பண்ணி நான் ஒரு ஸ்டோரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கிளம்புனீங்கன்னா அங்கே வந்து உண்மை அப்படின்ற விஷயம் வந்து அடிபடுது. அப்போ ஒரு சமூகமாக நம்ம வளரும்போது நம்ம ஒரு பிரச்சனையை வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு குரூப்பை சிம்பிளாக நம்ம ப்ளேம் பண்ணிட்டு போயிடுறோமா? இப்போ நம்ம ஊரில் நீங்கள் ஏன் வாழ்க்கையில் ஜெயிக்கலன்னு கேளுங்க, பிராமின்ஸ் தான் காரணம்னு சொல்லுவாங்க. சம்மந்தமே இல்லாமல். ஒரு காலத்தில் பிராமின்ஸ் மேலே இருந்திருக்கலாம், அவங்க மற்றவங்களை டாமினேட் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்தியிருக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் படிக்காமல் இருந்திருக்கலாம். உடனே நான் படிக்கலையா, அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? நான் படிக்காத டைமில் பிராமின்ஸ் மேலே இருந்தாங்க, அப்போ அவங்க தான் காரணம். ஓகே, ஒருவேளை நீங்கள் படிப்பை நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்தாமல் இருந்திருக்கலாம், உங்களுக்கான வாய்ப்புகளை நீங்கள் மறுத்திருக்கலாம். இல்லைனா அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் எடுத்து அதை பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு ஆற்றல், அந்த ஒரு திறன் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அவங்க அதை பயன்படுத்திருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சிம்பிளா இன்னைக்கு ஒரு கூட்டம் கீழே இருக்காங்கன்னா எதுக்கு காரணம்னா இவன் என்ன ஒடுக்கியிருக்கான் அப்படின்ற அந்த ஒரு பார்வை, அது மிக மோசமான பார்வை. முக்கியமாக கம்யூனிஸ்ட் அந்த மாதிரி தான் பார்த்தாங்க. ஒரு குரூப் எதுக்கு வாழ்க்கையில் ஜெயிக்கவே இல்லை அப்படின்னா, பார்த்தீங்களா உங்களோட எலிட்ஸ் ஒருத்தன் மேலே இருக்கான் பார்த்தீங்களா, அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல், அதற்கு எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் இவங்களை கோர்த்து விட்டு அந்த ஒரு ரிசன்மெண்ட், அந்த ஒரு பேட் ஃபீலிங்கை வந்து இவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி மக்களை தூண்டி விட்டு கலவரம் பண்ணாங்க. ரைட்? இப்போ இதான் இங்கேயும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், கான்ஸ்பிரசி அப்படின்றதனுடைய அடிப்படை என்னன்னா, இங்கே நடக்கிற எல்லா விஷயமும், எவ்ரி ரேண்டம் ஆக்சிடென்ட்டும் எவ்ரி ரேண்டம் இன்சிடென்ட்டும் அது ரேண்டம் கிடையாது. அதற்கு பின்னால் ஒரு பிரச்சனை இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு பேரனோயா, ஒரு டெலூஷன், அதுலேருந்து உருவானது தான் இந்த கான்ஸ்பிரசி கதைகள் எல்லாம். முக்கியமாக இலுமினாட்டி அப்படின்ற இந்த ஒரு ஸ்டோரிஸ். இலுமினாட்டி அப்படின்ற ஒரு குரூப் இருக்காங்களா இல்லையா, அவங்க எங்கே இருக்காங்க, அவங்கெல்லாம் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் தேடினீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அப்படி யாரும் இல்லை. ஓகே, எலிட்ஸ் இருப்பாங்க, பணக்காரங்க இருப்பாங்க. அதை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ அவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அரசாங்கத்தை அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, அதுவும் ஜூஸ் அவங்க தான் உள்ளே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு சரியான பார்வையாக இருக்க முடியாது. நம்ம லைஃப்பில் நீங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸ்ட்ரேஞ்சாக நடக்கும். நீங்கள் ஒருத்தரை பற்றி நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க உங்களுக்கு அப்போ கரெக்டாக கால் பண்ணுவாங்க. நீங்கள் அன்னைக்கு மார்னிங் தான் பேசியிருப்பீங்க அவங்கள பற்றி, அவங்க அன்னைக்கு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க வீட்டுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அப்போது இப்படி ஒரு லைஃப்பில் ரேண்டமாக நடக்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம மைண்ட் எப்படி யோசிக்கும்னா, நம்ம மைண்ட் வந்து அந்த பேட்டர்ன்ஸை வந்து தேடும். இதை இவங்க என்ன பண்ணுறாங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க இந்த கான்ஸ்பிரசி பேசுகிறவங்க. எல்லாருடைய மைண்டும் இதுக்கு இது காரணமாக இருக்குமோ, இதுக்கு இது காரணமாக இருக்குமோ, இதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன் இருக்கோ, நம்ம இப்படிலாம் யோசிப்போம். அதை இவங்க பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க, அழகாக ஒரு கதையை ஒன்று சொல்கிறாங்க. அது ஒரு சிம்பிள் சிம்பிள் கோஇன்சிடென்ஸ். நம்ம அதுக்கு ஒரு அர்த்தம் கற்பித்து நம்ம உள்ளே போய் நோண்டி நம்ம டென்ஷன் ஆகி, ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி ஸ்ட்ரேஞ்சாக பல விஷயங்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும் இல்லையா? இந்த விஷயத்தை மட்டும் வச்சு இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி விரிவாக ஒருத்தர் பேசியிருப்பார். டேவிட் ஹேண்ட் அப்படின்ற ஒரு பேராசிரியர் லண்டனில் வேலை பார்க்குறாரு. He is into statistics. Okay, இந்த புத்தகம் இது ஜூன் 3ஆம் தேதி 2022. எனக்கு பையன் பிறந்தான் அந்த டேல. எனக்கு ஜூன் 3, ஓகே, ஜூன் 3 கலைஞருடைய பிறந்தநாள். அந்த நாளில் அவன் பிறந்தானா. ஸோ ஹாஸ்பிட்டலில் அவங்க இருக்காங்க. குழந்தை மார்னிங் பிறந்திருக்கு. நான் குழந்தைய பார்த்துட்டு ஈவினிங் ஒரு 4:30 ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டேன். அன்றைக்கி வீட்டுக்கு வரேன், வாசலில் இந்த புக் இருக்குது. இது நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அமேசானில். இந்த புக் இருந்துச்சு. எடுத்து படித்து பார்த்தேன். இதில் இந்த ஓப்பனிங் பேஜில் ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு கதையை இவர், ஒரு உண்மை சம்பவம், அதை வச்சு இந்த புக்கை ஆரம்பிச்சிருப்பார். உங்களுக்கு தெரியும்ல, ஆந்தனி ஹாப்கின்ஸ் தெரியும், ஹனிபல் லெக்டர். ஓகே, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படம். மிகச்சிறந்த ஒரு ஆக்டர், மிகச்சிறந்த ஒரு பிரிட்டிஷ் ஆக்டர். அவரை மாதிரி நடிக்கிறதுக்கு இன்னொருத்தன் பிறந்தான் வரணும். நேச்சுரலாக அப்படியே நடிக்கக்கூடிய ஒரு மிக திறமையான ஒருவர். ஆந்தனி ஹாப்கின்ஸ் 1970s the girl from பெட்ரோகா அப்படின்ற ஒரு படத்தில் ஆக்ட் பண்ணுறதுக்கு இவர் கமிட் ஆகி உள்ளே வந்திருக்காரு. இந்த படம் ஒரு நாவலை பேஸ் பண்ணது. அந்த நாவலுடைய பெயரும் the girl from Petrovka. Okay, இப்போ இந்த படத்தில் ஆக்ட் பண்ணுறதுக்கு முன்னால் அந்த நாவலை படிக்கலாம்னு சொல்லி இவர் என்ன பண்ணார், லண்டனில் உள்ள புக் ஸ்டோர்லாம் போய் தேடுறாரு ஒரு நாள். ஆனால் எங்கேயுமே இல்லை அந்த புக்கு. இவர் தேடுறாரு, எந்த கடையிலுமே அந்த புக்கு வந்து கிடைக்கல. சரி வீட்டுக்கு போகலான்னு சொல்லி மெட்ரோக்கு வராரு. மெட்ரோவில் அங்கே ஒரு புக் இருக்குது. அந்த புக்கை யாரோ படிச்சுட்டு அங்கேயே விட்டு போயிருக்காங்க. அந்த புக்கை இவர் எடுத்து பார்க்குறாரு. இவர் தேடிட்டு இருந்த the girl from பெட்ரோக்கா அங்கே இருக்குது. இது ஒரு கோஇன்சிடென்ஸ். ஓகே, நாளெல்லாம் தேடி அலைஞ்சோம், ஆனால் கிடைக்கல. இங்கே ஆக்சிடென்டலாக நான் வந்து சேர்ற அந்த இடத்துல அன்னைக்கு அந்த நாள் யாரோ ஒருத்தர் அந்த புக்கை அங்கே வச்சுட்டு போயிருக்காங்க.
இது ஒரு மிராக்கிள். ஓகே, ஒரு கோஇன்சிடென்ஸ், ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சம்பவமாக அவருக்கு அன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இதோட இன்னொரு மேட்டர் உண்டு உள்ள. இவர் புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு படிக்கிறாரு. படித்து முடிச்சுட்டு இந்த புக்கை வந்து எழுதினார்ல, அந்த நாவலை ஒருத்தர் எழுதியிருப்பார்ல, அவரை மீட் பண்ணுறதுக்காக போகிறாரு. இந்த இந்த பட விஷயமா பேசுறதுக்காக போகிறாங்க. அப்போ ஆந்தனி ஹாப்கின்ஸும் அந்த புக்கோட ஆத்தரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹாப்கின்ஸ் சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் புக்கை நான் வந்து தேடி பார்த்துட்டு இருந்தேன், புக்கு எங்கேயுமே கிடைக்கல, ஆனால் மெட்ரோவில் இந்த மாதிரி கிடைச்சதுன்னு சொல்லி இவர் சொன்ன உடனே இவர் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி, சரி அந்த புக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த புக்கு அந்த ஆத்தர் தொலைச்ச புக்கு. இப்போ அந்த புக்கை அந்த ஆத்தர் எடுத்து பார்க்குறாரு. அந்த புக்கு உள்ள ஒரு திறந்து பார்த்தா நிறைய நோட்ஸ் எழுதிருந்துச்சு. அதை எழுதுனது யார் தெரியுமா? அந்த ஆத்தர். இந்த ஆத்தர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த புக்கு உள்ள நிறையா நோட்ஸ் எல்லாம் வந்து எழுதி, முக்கியமாக அந்த புக்கை யூகே இங்கிலீஷ் அங்கேருந்து அமெரிக்கன் இங்கிலீஷ்க்கு நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகளெல்லாம் அண்டர்லைன் பண்ணி எழுதி வச்சிருந்திருக்காரு. அந்த புக்கு தான் இந்த புக்கு. எப்படி இந்த புக்கு அங்கே போச்சு அப்படின்னா, இவர் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட, அந்த ஆத்தர் அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட அந்த புக்கை படிக்க கொடுத்துருக்காரு. அவர் மெட்ரோல இந்த புக்கை தொலைச்சிட்டாரு. அவர் மெட்ரோல தொலைச்ச இந்த புக்கு இப்போ ஆந்தனி ஹாப்கின்ஸ் கிட்ட வந்து, ஆந்தனி ஹாப்கின்ஸ் கிட்ட இருந்து இந்த புக்கு இப்போ ஆத்தர் கிட்டே திருப்பி வந்துருச்சு. ஓகே, நீங்க பார்க்குறப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ? 1 in 1000, 1000த்தில் ஒரு முறை, இல்லைனா 1 in lakhs, 1 in crores. So இந்த மாதிரி நம்மளால் இமேஜின் பண்ண முடியாத மிராக்கிள்ஸ். ஸோ இந்த மாதிரி மிராக்கிள்ஸ் நம்ம லைஃப்பில் எவ்ரி டே நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கோஇன்சிடென்ஸை நம்ம எடுத்து வந்து வச்சுக்கிட்டு, பார்த்தீங்களா இதெல்லாம் ஒரு சதி, யாரோ இலுமினாட்டி அந்த புக்கை ஆந்தனி ஹாப்கின்ஸ் கிட்ட கிடைக்கிறதுக்காக அந்த மெட்ரோவில் கொண்டு வந்து அங்கே வச்சிருக்காங்க. தொலைச்ச அந்த புத்தகம் ஆந்தனி ஹாப்கின்ஸ் கிட்ட கரெக்டான நேரத்தில் மெட்ரோவில் அவர் வர்ற ஏரியாவில் அவர் மெட்ரோவில் எங்கே உட்கார்றாரோ அந்த சீட்டில் கரெக்டாக இருந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் கோஇன்சிடென்சஸ். இந்த புக்கில் இவர் பேசியிருப்பார், ஒருத்தருடைய பேர் போட்டிருப்பார், அதை நான் மறந்துட்டேன். அவருடைய அந்த ஒரே ஆள் மேலே 7 வாட்டி லைட்னிங் பட்டிருக்கு, மின்னல், ஆனால் சாகலை. வேர்ல்டு வார் 2 அப்போ அவங்களுடைய குழந்தைய ஒரு அம்மா ஃபோட்டோ பிடிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ ஃபிலிம் அடுத்து ஒரு 4 வருஷம் கழிச்சு திருப்பி அவங்ககிட்டே வருது. டெவலப் பண்ணாதான் ஒரு ஃபிலிம் ரோல். எப்படி? இது எல்லாமே மிராக்கிள்ஸ். எவ்ரி டே நம்ம லைஃப்ல இந்த மாதிரி நம்ம நிறைய பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் என்னன்னு சொல்லி இவர் பேசியிருப்பார். இவர் ஒரு மேத்தமெட்டிஷியன், ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியன். ஓகே, ஸோ இவருடைய பார்வையில் இதை பேசியிருப்பார். இந்த புக்கை நான் படிக்க ஆரம்பித்தேன் June 3, 2022 சாயங்காலம் ஒரு 5:30 மணி. இந்த ஹாப்கின்ஸுடைய இந்த கதையை படித்தோன்னே எனக்கு பயங்கர சுவாரஸ்யமாயிருச்சு. அன்னைக்கு ஃபுல் டே உட்காந்து படித்தேன் அந்த புக்கை. அடுத்த நாள் மார்னிங் 4:15 நான் இந்த புக்கை நான் படித்து முடிக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு 50 பக்கம் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். மொத்தம் 297 பேஜஸ். ஆமாம், நான் லாஸ்ட்டாக ஒரு 50 பக்கம் இருந்துச்சு. அதை அடுத்த நாள் படித்தேன். அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஃபுல்லாக அப்படியே இம்மர்சிவாக உள்ளே கொண்டு போய் இதில் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே பாருங்களேன், மேத்தமெட்டிக்ஸ் ஃபார்முலாலாம் போட்டிருப்பார், அந்த சீரீஸ்லாம் போட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், இந்த கிராப்ஸ்லாம் போட்டிருப்பாரு. ஸோ மேத்தமெட்டிக்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்காதோ இந்த புக்கை நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமாக ஒரு போரிங்கான ஒரு சப்ஜெக்டை நம்ம ரியல் லைஃப் கூட சேர்த்து வச்சு what is probability, ஒரு விஷயம் ஒரே ஆளுக்கு திருப்பி திருப்பி நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எவ்வளவு, அது ஏன் அப்படி நடக்குது, what is randomness, இந்த மாதிரி விரிவாக பேசியிருப்பார். முக்கியமான புத்தகம், நீங்கள் ஒவ்வொருத்தரும் படிக்கணும். பயங்கர சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் வைக்க மாட்டீங்க கீழே, அந்தளவு சுவாரஸ்யமாக இருக்கும். நான் விடிய விடிய உட்காந்து படித்தேன். An excellent work, right? அப்புறம் இன்னொரு புக் இருக்குது, ஃபோல்டு பை ரேண்டம்னஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம். அதுவும் எனக்கு பிடிக்கும். பார்த்தீங்களா, இதுவும் ஒரு நல்ல புக்கு. நசீம் நிக்கோலஸ் தாலிப் அப்படின்ற ஒருத்தர், இவருடைய பிளாக் ஸ்வான்ன்ற ஒரு புக்கு உண்டு, அதுவும் எனக்கு பிடிக்கும். அப்போது லைஃப்பில் வந்து ரேண்டம்னஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும் எல்லாருக்குமே. ரேண்டமாக நடக்கிற ஒரு சில விஷயங்களை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்து அதுக்கு நம்ம ஒரு மீனிங் சொல்லி, அதுக்கு நம்ம ஒரு அர்த்தம் கொடுத்து, நம்ம உள்ள அதை நம்ம சேர்த்து விட்டு நம்ம குழப்பிக்க தேவையில்ல. இந்த புக்கில் பல கதைகள் உண்டு. ஒருத்தன் 10 வருஷமாக லாட்ரி வாங்கிட்டு இருப்பான், அவனுக்கு ஒன்றுமே வராது. ஒருத்தன் 4 நாள் தான் வாங்க ஆரம்பிச்சிருப்பான், 4 நாளும் அவனுக்கு விழும். உடனே என்ன பண்ணுவாங்க, இவனுக்கு மட்டும் எப்படி வருது, அப்போது ஏதோ ஒரு கான்ஸ்பிரசி இருக்குன்னு சொல்லி பேசுவாங்க. It's completely random. அவன் ஒரு பிச்சைக்காரன், ஓகே, அவன் எங்கே போய் கான்ஸ்பிரசி பண்ண போகிறான். அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டு. இந்த 2 புக்கை நீங்கள் படிச்சீங்கன்னா, இதை நான் இன்னொரு நாள் நான் பேசுகிறேன். இது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு book. You like it. Okay, so the point is, Illuminati இருக்கா இல்லையா? இருக்குன்னா நீங்கள் எனக்கு எவிடன்ஸ் காட்டணும். எலான் மஸ்க் வந்து ஒரு ஃபைட்டில் போய் அங்கே சண்டை போட்டு அவர் சீக்ரெட்டாக ஒரு சொசைட்டி உள்ளே போய் அடி வாங்கிட்டு வந்தாருன்னு நீங்கள் எனக்கு ப்ரூவ் பண்ணணும். சும்மா அவர் கண்ணில் இங்கே அடிபட்டுருக்கனோடனே எலான் மஸ்க்கு ஏன் கண்ணில் காயம் இருக்குது, ஏதோ ஒரு வேலை பண்ணுறாரு உள்ள, he's a member of a secret society அப்படிலாம் பேசுகிறாங்க. எலான் மஸ்க்கு நிறையா ஒய்ஃப் இருக்காங்க, அதில் ஒருத்தர்கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, நிறைய விஷயம் நடந்திருக்கலாம். அவர் குழந்தை இருக்குது, அவர் குழந்தை ஏதோ தூக்கி அடிச்சிருக்கலாம், அவர் கீழே விழுந்திருக்கலாம், தூங்கும் போது கீழே விழுந்திருக்கலாம், இல்லை காரில் இருந்து முட்டிருக்கலாம். I can give you hundreds of such variables. ஆனால் நாங்கள் அதெல்லாம் கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். இது ஒரு கான்ஸ்பிரசி. ஸோ கான்ஸ்பிரசி இருக்குது, நம்மளை ஒருத்தங்க கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்ற அந்த ஒரு பார்வையில் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அப்படி தான் தெரியும். நம்ம ஈஸியாக இப்படி சொல்லி நம்ம பண்ணிடலாம், நமக்கு ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஆனால் நம்ம ஆக்சுவல் பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆக்சுவல் பிரச்சனை ஒன்று இருக்கும், அங்கேருந்து நம்மளை இவங்க டைவர்ட் பண்ணுவாங்க. முக்கியமாக கரப்ட் பொலிட்டிஷியன்ஸ், கரப்டட் கார்பரேஷன்ஸ், அதுக்கப்புறம் ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இதெல்லாம் விட்டுருவாங்க. விட்டுட்டு பார்த்தீங்களா யாரோ பிளான் பண்ணி பண்ணுறாங்க இப்படிலாம் பேசுவாங்க. இதையும் நம்ம கான்ஸ்பிரசின்னு சொல்லி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோன்னா நமக்கு உண்மை எதுன்னு தெரியவே தெரியாது கடைசி வரைக்கும். அப்போ இந்த கான்ஸ்பிரசி அப்படின்ற விஷயத்தை நீங்கள் இன்னும் டீப்பராக புரிஞ்சுக்கணும்னா, கார்ல் பாப்பர் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார், ஒரு ஃபிலாசபர். எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு தமிழில் அவரை பற்றி யாருமே இது வரைக்கும் பேசினதில்லை, எக்ஸப்ட் ஜெயமோகன். ஜெயமோகன் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு ஞானி. எனக்கு அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவர் தான் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் பேசியிருப்பார் about Karl Popper. So Karl Popper எழுதின ஒரு சில புத்தகங்கள்லாம் உண்டு, நான் பேசுகிறேன் அதை பற்றி. கால் பாப்பர்லாம் நான் ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னால் படிக்கும்போது பயங்கர சுவாரஸ்யமாக இருந்துச்சு. எப்படி இந்த மனுஷன் வந்து இப்படிலாம் யோசிச்சிருக்காரு, அவர் இந்த மாதிரி what is conspiracy theory, இந்த கான்ஸ்பிரசி பேசுகிறவங்களாம் எப்படி யோசிக்கிறாங்கன்ற மாதிரி பேசியிருப்பார். ஸோ அதை நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னால் நம்ம இந்த புக்கை நம்ம வந்து ரிவ்யூ பண்ணி தான் ஆகணும். <laughs> வைரமுத்து எழுதின இந்த புக்கு. இந்த புக்கை நான் இப்போ படித்து பார்த்தேன். நெக்ஸ்ட்டு இந்த புக்கை பற்றி நான் பேசுகிறேன். இந்த புக்கில் வள்ளுவர் பேசின பல விஷயங்களை அப்படியே உல்டாவாக மாற்றி பேசி வச்சுருக்காங்க. அவங்களுடைய அஜெண்டாவை இவங்க உள்ளே வந்து சொருகி நாத்திகம் அதெல்லாம் உள்ளே பேசி வச்சுருக்காங்க. நம்ம அதை பேசணும். ஸோ அடுத்து நான் இதை பற்றி பேசிட்டு நெக்ஸ்ட் நம்ம போகலாம் இலுமினாட்டி பார்ட் 2, அதை நான் பேசுகிறேன். ஸோ thank you, அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து பாருங்கள், பரப்புங்க, மக்களுக்கு உண்மையை கொண்டு போய் சேருங்க. நீங்கள் ஃபேக்ட் செக் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தர் அவர் பாட்டுக்கு அவருக்கு மைண்டில் தோன்றதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. எவிடன்ஸ் கேட்டால் நாவல் இருக்குன்றாரு. இன்னொருத்தர் என்ன பண்ணுறாரு, படத்தை காட்டுறாரு. இன்னொருத்தர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் காட்டுறாரு. அந்த ரீல்ஸ்லாம் நம்ம பேசணும். ஆக்சுவலி நான் பேசுகிறேன். Thank you.